தமிழ்நாட்டில் புதிதாக ஐந்து மாவட்டங்கள் உதயம். ஜனவரி 26 இல் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு. புதிய மாவட்டங்கள்: 1. விருத்தாச்சலம், 2. செய்யாறு, 3. பொள்ளாச்சி, 4. கும்பகோணம், 5. ஆத்தூர். புதிய வட்டங்கள்: 1. ஸ்ரீமுஷ்ணம், 2. திட்டக்குடி, 3. வேப்பூர், 4. ஜமுனாமாத்தூர், 5. போளூர், 6. ஆரணி, 7. செய்யாறு, 8. வெண்பாக்கம், 9. வந்தவாசி, 10. கிணத்துக்கடவு, 11. பொள்ளாச்சி, 12. ஆனைமலை, 13. வால்பாறை, 14. உடுமலை, 15. மடத்துக்குளம், 16. கும்பகோணம், 17. திருவிடைமருதூர், 18. பாபநாசம். மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படுபவை: 1. திருவண்ணாமலை, 2. காரைக்குடி, 3. புதுக்கோட்டை, 4. பொள்ளாச்சி, 5. நாமக்கல், 6. கோவில்பட்டி. நகராட்சியாக தரம் உயர்த்தப்படுபவை: 1. பெருந்துறை, 2. சென்னிமலை, 3. அவிநாசி, 4. அரூர், 5. பரமத்திவேலூர், 6. ஊத்தங்கரை, 7. போளூர், 8. செங்கம், 9. காட்டுமன்னார்குடி, 10. செஞ்சி, 11. திருவையாறு, 12. ஒரத்தநாடு, 13. பேராவூரணி, 14. பொன்னமராவதி, 15. தம்மம்பட்டி, 16. அந்தியூர், 17. சங்ககிரி, 18. வத்தலக்குண்டு. பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படுபவை: 1. படப்பை, 2. ஆண்டிமடம், 3. தியாகதுருகம், 4. திருமானூர், 5. வேப்பந்தட்டை, 6. வேப்பூர். தமிழ்நாட்டில் மாவட்டங்களின் எண்ணிக்கை 43ஆக உயர்வு.